இங்கே முதலாளி என்று யாருமே கிடையாது. நாம் எல்லோரும் தொழிலாளர்கள்.
வாழ்க புரட்சி தலைவர் நாமம், வாழ்க அம்மா நாமம். என்றும் புரட்சி தலைவருடைய ஒப்பற்ற பக்தர்கள் ஒருவன் சைதை ராமு கோபாலகிருஷ்ணன். புரட்சி தலைவருடைய இதயக்கனி படத்திற்கு இருநூத்தி ஐம்பது நாள் ஓடி வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் என்றும் நிலைத்திருப்பவர் ஒப்பற்ற தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் ஒருவரே தான். அமைச்சு தலைவர் ஒன்றுவரே ஒருவரே தான். என்றைக்குமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எம்ஜிஆர் தானே தவிர யாரும் நான் எம்ஜிஆர் ஆயிட்டேன், எம்ஜிஆர் வழியில வர அப்படின்னு சொல்றவங்க எம்ஜிஆர் ஆக முடியாது. ஒரு முறையில் ஒரே கத்தி தான் இருக்கும், அது புரட்சி தலைவருடைய மதுரை மீட்ட சுந்தரபாண்டியனுடைய ஒரே கத்தி தான். என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒப்பற்ற வெற்றி பெற்று இதயக்கனியை பறித்து புரட்சி தலைவர் திருவடியில் சமர்ப்பிப்போம் என்று சொல்லியிருக்கிறோம். இந்த நம்முடைய பெருமாள் அண்ணன் ரொம்ப கிராண்டா எல்லாத்தையும் செஞ்சிருக்கார். புரட்சி தலைவருடைய எம்ஜிஆர் உடைய புகழ். அதே போல பாத்தீங்கன்னா இந்த கார்ல திரு எம்ஜிஆர் வாசன் அண்ணன் அவர் பாருங்க, புரட்சி தலைவருடைய அதே வடிவமான காரு போர் ட்ரிபிள் செவன் எல்லாத்தையும் வாங்கி பண்ணிருக்காரு. எப்படிப்பட்ட ஒரு புரட்சி தலைவருடைய பக்தர் பாருங்க. இந்த இடத்துல இந்த வாகனத்துல போறதுக்கெல்லாம் ஒரு பாக்கியம் வேணும். அந்த பாக்கியத்தை இறைவன் தொட்டு கும்பிட்டு வணங்குகிறேன். இது நம்ம சத்யா, அவரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய பக்தர், அவருடைய குழந்தை இது. பாருங்க, தலைவர் மாதிரி வந்திருக்கான் அவனும். இங்க பாரு, கண்ணா பாரு.
வணக்கம், என் பேர் சிஐடி நகர் சுஜாதா. நான் வந்து சத்யான டிவிஷன்ல இருக்கேன். இன்னைக்கு வந்து எடப்பாடி ஐயா இந்த இருநூத்தி இருபத்தஞ்சாவது நாளுக்கு இதயக்கனி படத்துக்கு வரேன்னு சொல்லியிருந்தாரு. இந்த இதை வந்து எனக்கு வந்து கூப்பிட்டது வந்து இதயக்கனி விஜயன் சார் தான். நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்ட்டு ரெண்டு நாளா தொடர்ந்து போன் பண்ணாரு. ஆனா ஒரு சில வேலை காரணமாக என்னால வர முடியல. இன்னைக்கு கண்டிப்பா எடப்பாடி ஐயா வராருன்றதுக்காக நான் முதல்ல வந்துட்டேன். இன்னைக்கு நம்ம தெரிஞ்சவங்க, நம்ம எனக்கு தெரிஞ்ச மாவட்ட செயலாளர் பாலகங்கா அண்ணன், ராஜேஷ் சாரு, எஸ் ஆர் விஜயகுமார் அண்ணன், விருகை வி என் ரவி அண்ணன் எல்லாரும் வந்தாரு. என்ன எங்க மாவட்டம் வரலன்ற ஒரு வருத்தம் தான். அவரு இன்னைக்கு ஊருக்கு போயிருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த படம் பார்த்தது இன்னைக்கு ஐயாவோட இந்த படத்தை நான் பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இன்னமும் அந்த அவருக்கு உண்டான புகழ் எப்பயுமே இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. அந்த படம் என்னைக்கு ரிலீஸ் ஆன எப்படி இருந்ததோ அதே மாதிரி இன்னைக்கு அதே மாதிரிதான் இருக்கு. நிகழ்ச்சியை நான் கலந்து கொண்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இதயக்கனி திரைப்படம் ரீ ரிலீஸ் இந்த மாதிரி வெற்றி பெற்றதற்கு காரணம் புரட்சித் தலைவர் மக்கள் அனைவருக்கும் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். இந்த விழாவுக்கு அஹ், முன்னாள் முதல்வர், எதிர்க்கட்சி தலைவர், நம் வருங்கால முதல்வர், நமது கழகத்துடைய
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மண்ணில் நீங்காத இடம்பெற்ற ம- பொன்மன செம்ம மக்கள் திலகம் புரட்சி தலைவர் பாரத ரத்னா எங்கள் குல தெய்வம் எங்கள் அஹ், ப- பரிமள ரோஜாவின் ராஜா, எங்கள் அ- அன்பு தெய்வம், எங்கள் குல தெய்வம், சத்து உணவு சரித்திர படித்த சாதன தலைவன் வே நாயகன் இதயக்கனி, எங்கள் இன்றும் என்றும் இன்றும் என்றும் எங்கள் நாளை நமது புரட்சி தலைவர். அவருடைய தீவிரமான நாங்கள் ரசிகர்கள். இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆனது. அதே ஏசி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த ஏசி இருக்கிறது. உலகம் முழுவதும் இந்த படம் ரிலீஸ் ஆகிறது வந்து சிங்கப்பூர், ஹாங்காங், மலேசியா, தாய்லாந்து, இலங்கை. இது வந்து ஆஹ், சென்னையில முதல் முறையாக ச- சத்யம் திரையரங்கில் இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆகும்போது முதல் படம். அதுக்கப்புறம் சோலே. ஆனா இந்த படம் ரிலீஸ் ஆகும் முதல் அன்- அன்று அ- ஆ, நூறு நாள் ஆ, நூறு நாள் ப- கண்ட படம் இது. அடுத்த ஜெனரேஷனு எங்க வயசு வந்து இப்ப எனக்கு என்ன வயசுன்னா கம்மியா இருக்கும், ஒரு நாற்பது நாற்பத்தெட்டு இருக்கும். என்ன? நாற்பது நாற்பத்தெட்டு இருக்கும். என்ன? நான் நாற்பது நாற்பத்தெட்டு. அவரு அவர் படம் பார்க்கறதுனால இன்னும் பதினாறு வயசு இளமையா இருக்கு.
இன்னும் மேல் மேல் ஆமா.
புரியுதா? அவர் முகத்தை பார்க்கறதுனால இன்னும் பதினாறு வயசு இளமையா இருக்கிற இந்த இந்த இளமைக்கு, இந்த ஏஜுக்கு இந்த அவர் பொன்முகத்தை காணதுனால தான் இது. ஆனா நான் இந்த தேட்டர்ல வந்து படம் பார்த்தது தொடர்ந்து நூத்தி அறுபத்தி ரெண்டு ஷோ படம் பார்க்கிறேன் இந்த ஆல்பர்ட் திரையரங்கில்.
எங்க எஜமா ஏழைகளுக்கு கொடுத்து கொடுத்து கை சுமந்தவர் மட்டுமல்ல, கருணையை காட்டி காட்டி மனசும் சிறந்த பொன்மன செம்மலையா அவர்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பேர் லோகநாதன். ஆயிரத்தில் ஒருவன் இறைவன் எம்ஜிஆர் பக்தர்கள் குழு சென்னை அமைப்பின் செயலாளர். இன்றைய தினம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படத்தின் மகத்தான வெற்றி திருநாள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இருபத்தி ரெண்டு எட்டு தேதியில் வெளியாகி சுமார் பத்து அரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓ- ஓடி ஈடு இணையற்ற வசூல் சாதனை புரிந்துள்ளது. அந்த ஆண்டிலே அதிகபட்சமாக அரசுக்கு வரி கட்டிய படம் ஒரே படம் இதயக்கனி படம் தான்.
அவர் பாடியே புல்லட் துப்பாக்கியே.
துப்பாக்கியே
தோட்டாவுக்கே டாட்டா காமிச்சவர் தான் எங்க அப்பா.
இப்போ இதயக்கனி படத்தை வந்துக்கிறீங்களா? இரநூறு நாள் தாண்டி ஓடுது. இதயக்கனி படத்தை பத்தி என்ன ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
இதயக்கனி எழுபத்தஞ்சாம் ஆண்டு ரிலீஸ் ஆனது அப்பவே வந்து நூறு நாளுக்கு மேல கடந்து ஓடிடுச்சு. அது செகண்ட் ரிலீஸ்ல வந்து பல தடவை சென்னை நகரத்திலையும் மதுரை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி நகரம்லாம் பல தடவை வெளியிட்டு இருக்காங்க. இப்போ மீண்டும் ஒரு பத்து வருட இடைவெளிக்கு பிறகு இந்த ஆல்பர்ட் தேட்டர்ல புதிய நவீன டிஜிட்டல் மையத்துல வெளியிட்டிருக்காங்க. அது நூறாவது நாள் விழா வந்து அவ்வளோ கோலாகலமா நடந்தது. சென்னை நகர எம்ஜிஆர் பக்தர்களால ஒருங்கிணைப்பு குழு, கலைவேந்தர் எம்ஜிஆர் பக்தர்கள், இது போன்ற மூத்த பக்தர்கள் கூட்டம்லாம் நடத்தியது. நூறாவது நாள் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இன்னைக்கு இந்த நாள் வந்து இருநூத்தி இருபத்தஞ்சாம் நாள் விழா கொண்டாடப்பட்டது. இது விழாவில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அது என்னன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்து கலந்துகிட்டு சிறப்புரையாற்றினார். அதே மாதிரி அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேரும் இந்த விழாவில கலந்து கொண்டு ரொம்ப சிறப்பாற்றினாங்க. தலைவர் படம் எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காது. அந்த சலிக்காத காரியங்கள்ல இதே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது.
இன்றைக்கு சத்யா மூவிஸ் தயாரிப்பில் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி இருநூத்தி இருபத்தி ஆறாம் நாள் வெற்றி விழாவில் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரின் முதல் ரசிகர் என்பது பெருமையை நான் கொள்கின்றேன். திரையரங்கில் நேரில் சென்று திரைப்படம் பார்ப்பது பல ஆண்டு ஆகிவிட்டது. நான் திரையரங்கு வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்பொழுது இருபத்தி ஐந்து ஆண்டு பொழுது இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் திரையரங்குக்கு வந்து திரைப்படத்தை நான் பார்க்கின்றேன். இன்றைய தினம் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த அந்த இதயக்கனி படத்தை பார்த்து உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைந்தேன். கடந்த காலத்தில் பல முறை இந்த படத்தை பார்த்தவன்.
மூணு பேரும் ஒரே கட்சியில பிறந்த சார் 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 நான் உங்க கட்சி சார். நீங்க மட்டும் இல்ல, இப்ப எல்லாருமே அண்ணா கட்சி தான்.
புரட்சித் தலைவரின் புகழையும் பெருமையும் புரட்சித் தலைவரின் புரட்சித் தலைவரின் புகழையும் பெருமையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் தனிப்பட்ட முறையிலும் என்றென்றும் காப்பேன் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். வேறு அண்ணாவின் இதயக்கனி பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
விழுந்த கரியை எடுத்து பத்திரமாக நான் என் இதயத்தில் வைத்துக் கொண்டேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியாகிய மாபெரும் வெற்றி பெற்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் இதயக்கனி திரைப்படம் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு இன்று இருநூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் என்ற சாதனையை படைத்திருக்கின்றது.
பை பையா பணம் சம்பாதிக்கிறார். ஆனா அவருடைய சட்ட பையில பைசா வச்சு
பணத்தை பேங்க்ல போட்டு வச்சிருக்கலாம்.
No nothing. அவருடைய பேங்க் பேலன்ஸ் எல்லாம் ஏழைகளுடைய புகழ்.
இதயக்கனி படம் எம்ஜிஆர் வாழ்ந்த காலத்தில் மட்டுமின்றி அவரது மறைவுக்கு பிறகும் ரெக்கார்ட் பிரேக் சாதனை படைத்திருக்கிறது. அந்த அளவு அவர் இறந்த பிறகு மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த தலைவர் நம்முடைய தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.